அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ பிரகன்நாயகி astro யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்மகாரகனான சனி பகவானின் அனுகிரகம் அனைவருக்குமே பரிபூர்ணமாக கிடைக்க அன்னை அகிலாண்டேஸ்வரியை மனதார பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். நவகிரகங்களில் முக்கியமான மூன்று விஷயங்களை செய்யக்கூடியவர் சனி பகவான். மற்ற கிரகங்கள் பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பாங்க. சனி பகவான் மட்டும்தான் 2.5 வருடம் ஒரு ராசியில் செல்வார். அதனால தான் இவருக்கு பேர் மந்தன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. முக்கியமான மூன்று விஷயம் அப்படின்னா கர்மகாரகன், ஜீவனகாரகன், ஆயுள்காரகன். இந்த மூன்று விஷயங்களும் இவர் கையில் தான் இருக்குது. அதனால் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் போது பொறுமையாக பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு ஏற்றவாறு பலனை கொடுக்கக்கூடியது சனி பகவான். அதாவது தவறு செய்யாமல் இருந்தால் இவர் யோகத்தை கொடுப்பார். நியாய தர்மங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கணும். அப்போ சனி பகவானை பார்த்து யாருமே பயப்படணும் அவசியம் இல்லை. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகர் பிறந்த நட்சத்திரம், அந்த நட்சத்திரநாதன் வலுவாக இருந்தாலே சனி பகவானோட தாக்கம் வந்து கொஞ்சம் குறையும். ஜனன ஜாதக அடிப்படையில் சனி இருக்கும் இடத்த பொறுத்து மாறும். இருந்தாலுமே ஜென்ம நட்சத்திரம் வலுப்பெறணும். ஏன் அப்படின்னா ஜென்ம நட்சத்திரம் சந்திரன் அப்படிங்கிறது மனசை குறிக்கக்கூடியது, அது வேகமாக இருக்கும். சனி பகவான் மந்த கிரகம். அப்போ இந்த ஏழரை சனி காலகட்டம், அஷ்டம சனி காலகட்டங்களில் இந்த கோச்சாரத்தில் சனி பகவான் வரும்போது அந்த உடல் மனம் பாதிக்கும். அதுதான் நம்ம கஷ்டம் அப்படிங்கிறோம். அது பூர்வ புண்ணிய கர்மாவுக்கு தகுந்தவாறு தான் அவங்க ஜனனம் எடுக்கிறாங்க. அப்போ இந்த பெயர்ச்சி யார் யாருக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு ராசிக்காக பார்ப்போம். குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29/3/2025 சனிக்கிழமை இரவு 9:44 மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். mesharasi க்கு இந்த sanipeyarchi ஒரு மத்தியமான பலனாக தான் இருக்கும். சனி பகவான் லாபஸ்தானத்திலேருந்து விரயஸ்தானத்துக்கு வரார். அதாவது 12ஆம் இடத்துக்கு பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவானோட பார்வை ராசிக்கு 2ம், ராசிக்கு 6ஆம் இடத்திற்கும் ராசிக்கு 9ஆம் இடத்திற்கும் பார்வை விழுகிறது. இதன் மூலம் திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். ஒரு சிலவங்களாம் பார்த்தா ஏழரை சனியில் தான் வந்து திருமணத்தையும் கொடுப்பார், குழந்தை பிறப்பும் இருக்கும். அப்போ சுபவிரயங்கள் உண்டு. மேலும் இந்த பணி சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு இடமாற்றம், வேலை மாற்றம், அலைச்சல் இதெல்லாம் கொடுக்கும். அதே போல் ஒருத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்கணும் அப்படின்னா கவனத்தோடு வாக்கு கொடுக்க வேண்டிய காலம் இது. வயதானவர்களுக்கு அல்லது தந்தைக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள், விரைய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. அதே போல் ஆன்மீக சுற்றுலா இதெல்லாம் செல்கிறதுனா இந்த காலங்கள் வந்து செல்லலாம். வருமானம் இருந்தாலும் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்போ வெளிநாடு வெளிமாநிலம் இது சார்ந்த வேலைகளுக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு கிடைக்கும். வருமானமும் இருக்கும், அதே சமயம் ஒரு குடும்பம் விட்டு பிரிந்து இருக்கிற மாரி ஒரு சூழ்நிலை உருவாகும். உயர்கல்விக்காக வெளிநாடு சென்று படிக்கிறவங்க இவங்கெல்லாம் படிக்கலாம். ஏன்னா ராகு பார்த்திங்கன்னா 11ஆம் இடத்துல வந்து சஞ்சரிக்கிறார். மற்ற பெயர்ச்சிகளை பொறுத்து பலன்கள் மாறுபடும். இந்த சனி பகவானோட தாக்கம் குறையணும் அப்படின்னா அந்த மேஷராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு வியாழக்கிழமை அன்று சென்று வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் அவரவர் இல்லத்தில் அருகில் உள்ள விநாயகர் பெருமான் ஆலயம் சென்று சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமையில் அடிப்பிரதட்சணம் 3 முறை செய்வது சிறப்பு. ஊனமுற்றவர்களுக்கு தங்களால் இயன்ற தானங்கள் செய்வது சிறப்பு. குறிப்பாக பாதரட்சை என்று சொல்லக்கூடிய காலணிகளை கொடுப்பது மிகவும் சிறப்பு. சனி பகவானோட தாக்கம் குறையும். சனிக்கிழமையில் காலை வேளையில் கோளறு திருப்பதிகம் கேட்பதும் அதை படிப்பதும் சனி பகவானோட தாக்கம் குறையும். இந்த பலன்கள் அனைத்துமே கோச்சார ரீதியான பொது பலன் தான். அவரவர் சுய ஜாதக அடிப்படையில் தசாபுத்தி பொறுத்து பலன்கள் மாறுபடும். சுய ஜாதகம் பலன் அறிய கீழே உள்ள எண்களுக்கு விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளலாம். அடுத்த ராசிக்குண்டான பலனை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.